ஆரம்பிக்கலமா கடவுளின் சொல்லி அடியவன் ஒரு விண்ணப்பம் தேரினில் கதையை கேட்க கடமையின் கணிப்பெடுத்து கூப்பி நின்றேன் பாராய் முந்தி பிறந்தவன் நான் முதுநூல் தரித்தவன் நான் சங்கும் பறையன் நான் ஜாதிக்கெல்லாம் மூத்த வீர ஜாம்பகனும் நான் அரிநூல் பரிநூல் தரிநூல் தரித்தவனும் நான் அந்த அரிச்சந்திர மகாராஜனை அடிமை கொண்ட நான்தா சுவாமி

முடியவில்லை சுவாமி பூமி பாரம் தாங்க முடியவில்லை ஏதாகிலும் உபாயம் இருந்தால் கூறுங்கள் என்று பிரம்மதேவன் சென்று முறையிட்டால் பூமாதே இதை என்னிடம் கூறினால் உனக்கும் அந்த உபாயம் கிடைக்காது கைலாயம் சென்று சிவபெருமானத்தில் முறையிட்டு உன்னுடைய குறையை சொன்னால் உனக்கு வந்த உபாயம் கிடைக்கும் என்று சொன்னார் பிரம்மதேவன் அதை கேட்டு காலால் நடவாமல் காற்றாய் பறந்தோடி கைலாயம் சென்று சுவாமி என்னால் பூமி பாரம் தாங்க முடியவில்லை என்று சிவபெருமான இடத்திலே முறையிட்டால் பூமாதேவி அதை கேட்கும் நேரத்திலே காவனூர் கம்மாள பரையர்கள் காராம்பசுவை காலை கட்டி கழுத்தை அறுத்து தோலை உரித்தார்கள் அது உயிரானதோ எம் சென்றது அந்த காரம் மாமிசத்தை அங்குஜன் நீலன் அனுமன் இவர்கள் மூவரும் ஒன்றாக சேர்ந்து ஐந்து பங்காக போட்டார்கள் அதிலே முதற்பங்கானதை சிவபெருமான் மனைவியான சிவசக்தி எடுத்து சென்றால் இரண்டாவது பங்கானதை நாராயணமூர்த்தி எடுத்து சென்றார் மூன்றாவது பங்கானதை பிரம்மதேவன் எடுத்து சென்றார் நான்காவது பங்கானதை வீர ஜாம்பகன் எடுத்து சென்ற ஐந்தாவது பங்கானதோ யாருமே எடுக்காமல் இருந்தது அதை பார்த்தார் சிவபெருமான் இந்த பூலோகத்திலே பூமாதேவியின் காராம்பசுவின் மகிமை நாம் அறிய வேண்டும் என்றால் யாரை கேட்டால் தெரியும் என்று யோசித்து அடே வீர ஜாம்பகா என்று குரல் கொடுத்தார் ஐயனின் குரலை கேட்டு அடியனும் ஓடி வந்து பாத நமஸ்காரம் செய்து அடியனை அழைத்த காரணம் என்னவென்று கேட்டான் வீர ஜாம்பகன் அடே வீர ஜாம்பகா வீர ஜாம்பகா இந்த பார் உலகத்திலே சிவசக்தியானவள் அந்த காராம்பசுவின் முதற் எடுத்து சென்றிருக்கின்றால் அந்த காராம்பசுவின் பசுவின் முதற் பங்கு உதவும் என்று கேட்டார் சிவபெருமான் சுவாமி சிவசக்தி எடுத்து செல்லும் முதற் பங்கு மாமிசம் மந்திரம் கற்றவர்க்கும் கற்றவர்க்கும் மாயாஜாலம் அறிந்தவர்க்கும் மகுடிக்கு மையாகும் சுவாமி என்று சொன்னான் வீரஜாம்பகன் அடே வீர ஜாம்பகா நாராயணமூர்த்தி எடுத்துச் செல்லும் இரண்டாவது பங்கு அது எதற்கடா உதவும் சிவபெருமான் சுவாமி நாராயணமூர்த்தி எடுத்துச் செல்லும் இரண்டாவது பங்கானதோ கொம்பானது எலும்பானது அதிலே சீப்பாகும் சிமிழாகும் சீர்பெற்று வாழ்கின்ற பெண்களுக்கெல்லாம் வரியாகும் என்று சொன்னான் வீரஜாம்பகன் அடே வீர ஜாம்பகா பிரம்மதேவன் எடுத்துச் செல்லும் மூன்றாவது பங்கு எதற்கும் என்று கேட்டார்

ஆயிரம் குதிரைகளுக்கு அங்கு படியாகும் மூவாயிரம் குதிரைகளுக்கு முதிவு பட்டையாகும் கடவான கடவாளம் ஆகும் சாமி என்று சொன்னான் வீர வீர அடே வீரஜாம்பகன் யாருமே எடுக்காமல் இருக்கின்றதே அந்த ஐந்தாவது பங்கு அது என்று கேட்டார் சிவபெருமான் சுவாமி யாருமே எடுக்காமல் இருக்கும் ஐந்தாவது பங்கானதோ சாணமானது அதை எடுத்து நீரிட்டு கரைத்து சீர்கட்ட வீட்டை மொழிகினால் மூதேவி துளைந்து ஸ்ரீதேவி பெருகும் உள்ளதை எடுத்து உருண்டையாக உருட்டி வரட்டியாக தட்டி வெயிலிலே உலர்த்தி அணலிலே இட்டு எரித்தால் இட்டுக்கால திருநீராகும் சாமி என்று சொன்னான் ஜ வீர ஜாம்பக இந்த மாமிசத்தின் மகிமையை நான் அறிந்து கொண்டேன் அடுத்த திசையின் திருப்பலன் என்னடா என்று கேட்டார் சிவபெருமான் சுவாமி வடக்கே வல்லாள்துறை தெற்கே தேவர்கள் துறை மேற்கே மேலாளன் துறை கிழக்கே ஜாம்பகன் துறை அது என்னுடைய துறை சுவாமி என்று சொன்னான் வீர ஜாம்பகன் அடே வீர ஜாம்பகா இந்த நான்கு திசைகளிலும் பிறந்த முழுமை என்னடா என்று கேட்டார் சிவபெருமான் சுவாமி வடக்கே மகாபாரதம் பிறந்தது தெற்கே ராமாயணம் பிறந்தது மேற்கே சாணவர்கள் அழிந்தார்கள் கிழக்கே சங்கும் சாணார கத்தியும் பிறந்தது சுவாமி என்று சொன்னான் வீர ஜாம்பகன் அடே வீர ஜாம்பகா கிழக்கே பிறந்த சங்கும் சாணார கத்தியின் மகிமை என்னடா என்று கேட்டார் சிவபெருமான் சுவாமி பிறந்தவுடன் தாய்க்குடி அறுக்க சாணார கத்தியும் இறந்தபின் ஈமச்சடங்கு முடிக்க சங்குமே பிறந்தது என்று சொன்னான் வீர ஜாம்பகா அடே வீர ஜாம்பகா நீ கால்பணம் முழந்துண்டு வாய்க்கரிசி வழிபிண்டம் இவையெல்லாம் வாங்கி தின்று வயிறு பிழைக்க பூலோகத்திலே நீ ஒரு சுடு பறையன் என்று உன்னை சோதித்து பார்த்தேனடா என்று கேட்டார் சிவபெருமான் கால்பணம் முழந்துண்டு வாய்க்கரிசி வழிபிண்டம் இவையெல்லாம் வாங்கி தின்ற போதிலும் கடமைக்கு கட்டுப்பட்டு அடிமையாக நான் அதை அறியாமல் எப்படி சுவாமி இருக்க முடியும் என்று கேட்டான் வீரஜாம்பகன் அடே வீர ஜாம்பகா இந்த பார் உலகத்திற்கோ பரமனாய் நான் பிறந்தேன் இந்த பூலோகத்திலே சுடு பறையனாய் நீ பிறந்தாய் இன்று முதல் நீயும் பறையணும் அல்ல இந்த பரமனின் ஜாதி என்று அங்கே மங்களம் பாடி வெண எடுத்து கொடுத்தார் என்ன கட்டளை சுவாமி என்று கேட்டான் அடே வீர கோணம் பால் இரவென்றும் பூ மலர வயதான பழமுதிரை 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 என்று ஊலோகத்துக்கு சென்று வீரப்பறை சாற்றி வந்தால் ஊலோகத்தில் உள்ள வயதானவர்கள் இருந்து இந்த பூமாதேவியின் பூமி பாரம் தீருமுடா என்று சொன்னார் சிவபெருமான் ஐயனின் வாக்குப்படி

சக்தியோ விழித்து பச்சரிசி பல்கடித்து பராசக்தி எழுந்து நின்று ஏழு கதவை திறந்து எதிரே வந்து நின்றாள் தேவி சக்தியை பார்த்ததும் சாராயம் நிலை மறந்து கை நடுங்கி கால் நடுங்கி உடல் நடுங்கி நின்றான் காலை பிறக்கவில்லை இந்த அன்னையை எழுப்பிய காரணம் என்னடா என்று கேட்டால் தேவி தாயே ஆத்திரம் கொள்ள வேண்டாம் தேவர்கள் ஒன்று கூடி வேதங்கள் பலவும் மோதி வீர வீரப்பரை சாற்ற சொல்லிவிட்டார்கள் பறை சாற்ற பெற்ற கணிப்பில்லாத காரணத்தினால் கை சோர்ந்து நிற்கின்றேன் தாயே என்று சொன்னான் வேற ஜாம்பகன் ஜாம்பகனின் பாவத்தை பார்த்து அருகில் இருந்த வேங்கை மரத்தை எடுத்து அதிகம் தள்ளி நுனியும் தள்ளி வீரம் உள்ளதை கணிப்பாக கொடுத்தால் காதிகா காளிகா தேவி காளியின் கருணையால் கணிப்பை பெற்ற ஜாம்பகன் மதையானை மீது ஏறி போய் சென்றான் கம்மாள தேசம் கம்மாள தேசத்திலே வீரப்பறை சாற்றும் பொழுது அந்த கணிப்பானதோ தவறி கீழே விழுந்தது அப்பொழுது ஒரு கன்னி பெண்ணானவள் கண்ணீர் குடம் தூக்கி கொண்டு ஜாம்பகனின் அருகே வந்தாள் கணிப்பை எடு என்று சொன்னான் வீர ஜாம்பகன் அந்த கண்ணி பெண்ணானவள் வலது காலால் எடுத்து இடது கையால் கொடுக்க வீர அடி அடித்தான் பறையை செந்தாமரை பூத்தது இரண்டாவது அடி அடித்தான் ராஜ்யத்தை அடைந்தான் மூன்றாவது அடி அடித்தான் பூலோகம் போய் பூலோகத்திலே சாராய ஐட்டத்திலே கஞ்சா வெறி நிலே பூ உதிர தாய் உதிர ஆறு மலரி மூன்று அலறி விழத்து முடங்கி விழ ஒரு மாதத்து போக என்று பறைசாற்றி வந்தார் இதை பார்த்தார் சிவபெருமான் அடே வீர ஜாம்பகா நான் வயதான பழமுதிரை பழமுதிரை என்று பறைசாற்ற சொன்னால் நீ பூ உதிர பிஞ்சுதிர காயுதிர கனி உதிர ஆறு மாதத்துக்கு பின்னும் மலர் விழ மூன்று மாதத்தை பின்னே முடங்கி விழ ஒரு மாதத்துக்கு பின்ன முதலைமாய் போக என்று பறைசாற்றி விட்டாயே என்னடா இப்படி செய்தாய் என்று கேட்டார் சிவபெருமான் சுவாமி நீங்கள் சொன்னபடி செய்தேன் ஏனால் இந்த அடியனை பிழைக்க முடியாது இந்த பார் உலகத்திலே பாவப்பு நீங்களே அறிய முடியாது என்று சொன்னான் வீரஜாமகன் அடி ஜாம்பகா அடியன் பிழைக்க என்னடா வழி என்று கேட்டார் சிவபெருமான் சுவாமி கால் பண்ணம் உழந்துண்டு வாய்க்கரிசி வழி பிண்டம் அடி அடிய பிழைக்க என்னடா வழி என்று கேட்டார் சுவாமி சின்ன பணம் சித்தா சின்ன பணம் பெரிய பணம் சித்தா பெரிய பணம் காய்கரிசி கை முட்டு கொல்லிக் காசு கொடை ஆறு காசும் முக்காட்டு சீலை முழஞ்சீல எனக்கு சேரும் சுவாமி என்று சொன்னான் வீரஜாமன்

பறந்து பால் ஆளால் எட்டி உதைத்தவரும் நன்றுக்கு பால் இடாதவரும் அண்ணன் தம்பிக்கு துரோகம் செய்தவரும் எல்ல கல்லை புரட்டி நட்டவரும் தன் தாரம் இருக்க பிற தாரம் மீது கட்டிய கணவர் இருக்க மறு கணவர் மீது ஆசைப்பட்டவரும் கோவிலை இடித்தவரும் குளத்தை தொத்தவரும் கோவில் சொத்தை சொன்னவரும் கொலை புரிந்தவரும் கொள்ளை அடித்தவரும் எதையுமே காணாமல் போய் சாட்சி சொன்னவரும் பட்டவர்கள் எல்லாம் பாவிகள் சாமி என்று சொன்னார் அடே வீர ஜாம்புகார் புண்ணியம் செய்தவர்களுக்கு ஏதடா கட்டளை என்று கேட்டார் சிவபெருமான் சுவாமி நான் புண்ணியம் செய்தவர்களை சொல்கிறது கேளுங்கள் என்று சொல்லி சுவாமி மாமரம் வைத்தவரும் பூமரம் வைத்தவரும் மயிலேற மதில் சோர் கட்டியவரும் தாய் தந்தையை தெய்வமாக மன மதித்தவரும் அடுத்தவர் மனம் ஆகாமல் நடந்திருந்தவரும் நடக்கிற வழியிலே இறங்கி முள் எடுத்தவரும் படிக்கின்ற தலையை பார்த்தவரும் பசி என்று வந்தவருக்கு பால் சோறு கொடுத்தவரும் அன்னதானம் சீதவரம் கோதானம் செய்தவரும் கோவிலை கட்டியவரும் குளத்தை வெட்டியவரும் கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்தவரும் அரசாட்சி செய்தவரும் என்று அடிமையாய் நின்று ஆண்டவர் வரலாறு சொல்லும் போது அமைதியாய் நின்று கேட்டவர்கள் எல்லாம் இன்னியவன்கள் சாமி என்று சொன்னான் வீரஜாம்பக அடே அடே வீர ஜாம்பகா அடே வீர ஜாம்பகா இப்பேற்பட்ட புண்ணியவான்களுக்கெல்லாம் என்னடா கட்டளை என்று கேட்டார் சிவபெருமான் சுவாமி மல்லிகை முல்லை திருவாச்சி கோங்கு என்று சொல்லக்கூடிய வாசமுள்ள மலர்களால் அலங்கரித்து உன்னுடைய பாதத்திலே கொண்டு வந்து சேர்ப்பார்கள் சுவாமி என்று சொன்னான் வீர ஜாம்பகன் அதே வீர ஜாம்பகா என்னுடைய பாதத்திலே கொண்டு வந்து சேர்த்தால் என்னடா புண்ணியம் இருக்கின்றது என்று கேட்டார் சிவபெருமான் சுவாமி இந்த விண்ணிற்கும் மண்ணிற்கும் நின்றவரும் நீயே இன்று விதி முடிய விதிவிலக்கை ஏதியவரும் நீயே இன்று விதி முடிந்து வந்திருக்கும் மலர் என்று சொல்லக்கூடிய அந்த நடனை பாவங்களை நீக்கி அவருக்கு சொர்க்கத்தை அளிக்க வேண்டும் என்று கேட்டான் வீர ஜாம்பகன் அடே வீர ஜாம்பகா இந்த பார் உலகத்திலே பாவ புண்ணியங்களை அறிவதற்கும் வழி இருக்கின்றது என்றால் எண்ணம் நிறைவேறட்டும் என்று வரமளித்தார் சிவபெருமான் எனக்கு அந்த ஐயனிடத்திலே பெற்ற அடியவன் நான் இன்று விதி முடிந்து வந்திருக்கும் மலர் என்று சொல்லக்கூடிய அந்த நலனை கண்டு அவர் கால் கட்டை அழித்து கை கட்டை அழித்து ஜாலோக ஜாமீப ஜாரூபாய்சம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவியாகிய